செங்கல்பட்டு மாவட்டம் வாயலூரில் லாரி சாலையை கடக்க முயன்ற சைக்கிள் மீது மோதியதால் இருவர் உயிரிழந்தனர். லாரி சாலையோரம் கவிழ்ந்ததால் அதிலிருந்து கண்ணெரிச்சல் உள்ளிட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தும் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வெளியேறி வருகிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் அற்புதராஜ். அற்புதராஜ், வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கல்பாக்கம் அருகே கிழக்கு கடற்கரை சாலையை சாலையை கடக்க முயன்ற ரசாயன லாரி ஒரு ஒரு சம்பவ இடத்திலே பலி, மற்றொரு மருத்துவமனையில் கொண்டு செல்லும் வழியிலே பலியானார். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த வாயலூர் கிழக்கு கடற்கரை சாலையில் புதுச்சேரியில் இருந்து சென்னைக்கு ரசாயனம் ஏற்றி கொண்டு சென்ற லாரி ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த சாலை கடக்க முயன்ற வயது ஐம்பத்தி மூணு, மற்றொருவர் இருவ இருவரும் கடற்கரை சாலையை சென்னை நோக்கி ரசாயனம் ஏற்றி சென்ற லாரி ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த ஒருவர் மீதும் மோதியதில் சம்பவ இடத்திலேயே துரை என்பவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். மற்றொருவர் மருத்துவமனை செல்லும் வழியிலே உயிரிழந்தார். ஹைட்ரஜன் குளோரின் ஆசிட் இதனால் பொதுமக்கள் கண்ணெரிச்சலும் உள்ளிட்ட பல பாதிப்புகள் ஏற்படும் சொல்லிட்டு அதிகாரிகள் தெரிவித்தனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.